என்ற கட்சிக்கு வந்து அழிவே கிடையாது. காரணம் கேட்டா அது ஒரு சித்தாந்தத்தில் நிற்குது. நான் வந்து ஒரு ஆர்வமாக தான் சொல்கிறேன், 1% குறையலான்றது. முழுக்க முழுக்க சீமானுடைய தன்னம்பிக்கை, உழைப்பு, அந்த கட்சியின் தத்துவத்தில் தான் அந்த கட்சி நிற்குது. இந்த விஜய் இல்லை, 100 விஜய் வந்தாலும் இதான் நிலை, 100 ஸ்டாலின் வந்தாலும் இதான் நிலை, 100 எடப்பாடி வந்தாலும் இதான் நிலை. ஏன்னா அது வந்து ஒரு கட்சி வந்து அந்த தத்துவத்தில் நிற்குது. எவ்வளோ பேர் விலகி போயிட்டாங்க. அங்கே ஏதாவது வந்து சீமானுடைய கூட்டம் ஏதாவது நீங்கள் பார்க்குறீங்களா? அந்த கூட்டத்தை ஏதாவது குறையுதா? கூட்டம் குறைஞ்சிருக்கா? அங்கே முழுக்க முழுக்க சீமானை நம்பி, சீமானுடைய கருத்தியலை நம்பி ஒரு கூட்டம். எவ்வளோ கேலி கிண்டல் நீங்கள் பண்ணாலும் கூட வேணா நீங்கள் சொல்லுங்க, விஜய் வந்துட்டாருங்க, சில பேர் வந்து வழிமாறி போயிருக்கு, 1%, 8.5% 1% ஒன்றா சொல்லலாம், அது கூட உறுதியாக சொல்ல முடியாது. அப்ப அங்க நிக்கிற கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் வந்து ஒரு கவர்ச்சிகரமான ஒரு நடிகர், அதனால இந்த நடிகர் வந்துட்டாரு, அதனால அந்த நடிகர்கிட்ட இருந்து வந்து வாக்குகளை சதறிட்டோம்னு சொல்ல முடியாது. சீமானுக்கு வந்து சினிமா மூலமா கவர்ச்சி கிடையாது. ஆரம்ப புள்ளி வேணா இருக்கலாம் சினிமா, ஒரு இயக்குனர், அவ்வளவுதானே தவிர அந்த கவர்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நடிகருக்குள்ள கவர்ச்சி கிடையாது சீமானுக்கு. அப்போ முழுக்க முழுக்க சீமானுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நாம் தமிழர் கருத்தியலையும் சீமானுடைய பேச்சையை நம்பி தான் வந்து அங்கே வந்து கட்டுண்டு கிடக்குது கூட்டம். அது எந்த வகையிலும் குறையாது. அப்படி நீங்க சொல்ற மாதிரி குறைஞ்சாலும் கூட ஒரு வித்தியாசமா வேணா சொல்லலாம், ஒரு 1% குறையும். ஆனால் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய சரிவு ஏற்படும் நினைக்காதீங்க. இங்க ஏகப்பட்ட கலவரம் நடக்க போகுது இந்த தேர்தலில். ஏதோ நீங்க விஜய் வந்து களம் வந்து விஜய் வந்துட்டாரு, கமல் போயிட்டாரு, அப்படிதான் நீங்க எடுத்துக்கணும் கணக்கு. எப்படி எப்படி விஜய் வந்துட்டாரு, கமல் போயிட்டாரு.